வணக்கம். என் பெயர் Selvi Meenatchi Vadivel. எனது பதிவு எண் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இன்றைய பாடல் லட்சுமியை பற்றி பாடப்போகிறேன். ஆதிலட்சுமி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய் தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானும் இட்டு பூமாலை சூட்டி வைத்து பூசிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம். திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் குலவிருக்க வருக.
பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா, பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்தொரு தயிரினை வெண்ணையை ஜொலிக்க, பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக வருட்சமாய தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக வருட்சமாய் தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோடி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சங்க நிதி முதல் நவநிதி தாரா கங்கண கையால் மங்களம் செய்த. சங்க நிதி முதல் நவநிதி தாரா கங்கண கையால் மங்களம் செய்த. குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமணனின் பூங்கொடி வாராய். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்தம் மகோற்சவம் நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்திய மகோற்சவம் நித்திய மங்களம். சக்திக்கு ஏத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சர்க்க சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து. அக்கறையோடு சந்தனம் குழைத்து வாட்டிட புரந்தர விட்டலனை அழைத்து. பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.